கோவையில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரொபாட்டிக்ஸ் மருத்துவ உபகரணத்தை கொண்டு வட இந்தியாவிலிருந்து வந்த நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்து சாதனை புரிந்துள்ளனர். கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் மருத்துவமனையில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அதிநவீன ரொபாட்டிக்ஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அறுவை சிகிச்சைகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு மருத்துவமனை அரங்கில் நடைபெற்றது. அப்போது சிறுநீரகவியல் சிகிச்சை நிபுணர் ராமலிங்கம் மற்றும் அவரது குழுவினர் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது மருத்துவர் ராமலிங்கம் மருத்துவத்துறையில் தற்போது அதிநவீன ரொபாட்டிக் சிகிச்சையிலும் பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உபகரணங்களே மருத்துவமனைகளில் அதிகம் பயன்படுத்துவதாக தெரிவித்தார். மேலும் இதனால் அறுவை சிகிச்சைகளுக்கு அதிக செலவு செய்யப்படுவதாக தெரிவித்த அவர், தற்போது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ரொபாட்டிக் உபகரணங்களை கொண்டு இந்த மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். குறிப்பாக டெல்லி அருகே குருகிராம் பகுதியில் இருந்து வந்த ஒரு நோயாளிக்கு ரொபாட்டிக்ஸ் வாயிலாக சிகிச்சை மேற்கொண்டுள்ளதாக மருத்துவர் ராமலிங்கம் பெருமையுடன் தெரிவித்தார்.
ஒரு நம்ம உதாரணமாக நம்ம சர்ஜரி, இந்த சர்ஜரி வந்து அஞ்சு மணி நேரம் சர்ஜரி பண்ணி நார்மலாக வந்து ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆகிறத ஒன்றரை லட்சத்துக்கு நாங்கள் முடிச்சு கொடுப்போம். ஏன்னா உனக்கு எவ்வளோ முடியும் அப்படின்னு கேட்டால் எனக்கு இவ்வளோ தான் சார் முடியும், ஓப்பன் சர்ஜரிக்கு எவ்வளோ ஆகுனா ஒன்றரை லட்சம் ஆகும், அதே அளவுக்கே பண்ணிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் எங்களுக்கு வந்து ஆதாயம் இதில் பெரிய வருமானம் வரணுங்கிறது எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் குறிக்கோள் கிடையாது. இந்த டெக்னாலஜி வந்து இந்த பேஷண்ட்டுக்கு இதுதான் பெஸ்ட்டாக அப்படின்னா அதுதான் பண்ணணும். பேஷண்ட்டுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் வாங்கிக்கிறது. அவங்கள வற்புறுத்தியோ கஷ்டப்படுத்தியோ நம்ம வந்து சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் எங்கள் எங்கள் மனநிலை அப்படி இல்லை. நாங்கள் சந்தோஷமாக பண்ணுறோம். இந்த பேஷண்ட்டுக்கு இவ்வளோ பெரிய அறுவை சிகிச்சையை இவ்வளோ தொலைதூரத்திலிருந்து இவ்வளோ நுணுக்கமாக பண்ணி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டே நாளில் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சது வந்து எங்கள் டீமுக்கு வந்து மிக மிக சந்தோஷம். பேஷண்ட்டும் ரொம்ப நல்லபடியாக இருக்கார். ஸோ இதுதான் இந்த ரோபோட்டிக் டெக்னாலஜியோட.